எப்பொழுதும் தமிழ்நாட்டிலிருந்து தான் ஒரு தீப்பொறி பறக்கும். இந்த தேசத்திற்கு எதிராக ஏதாவது வருகிறது என்றால் அது சமூக நீதியாகட்டும், மக்களுடைய பிரச்சனையாகட்டும். அதே போன்று இப்பொழுது மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டத்துறை ஒரு தீப்பொறியை தமிழ்நாட்டிலிருந்து கிளப்பி இருக்கிறது. இது தேசம் முழுவதும் பரவி எப்படி மூன்று வேளாண்மை திருத்த சட்டத்தை அவசர அவசரமாக கொண்டு வந்து எந்த விவாதமும் இல்லாமல் அந்த சட்டத்தை ஏற்றி எந்த விவாதமும் இல்லாமல் திரும்ப பெற்றார்களோ அதே போன்று இந்த சட்டத்தையும் திரும்ப பெறுவார்கள் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். இந்த போராட்டத்தின் மூலமாக இந்த தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. எதை எடுத்தாலும் சமஸ்கிருதம் இந்த தேசத்தின் உலகத்தின் மூத்த மொழி, முதன்மை மொழி தமிழ் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த சட்டத்தை படிக்கும் பொழுதே சமஸ்கிருதத்தில் மூன்று சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் ஒரு சட்டம் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், பிரிட்டிஷ்காரர் காலத்தில் இது இயற்றப்பட்ட சட்டம். பிரிட்டிஷ்காரர்கள் இயற்றப்பட்ட சட்டத்தை எவ்வளவு காலம் நாம் வைத்திருப்பது என்று சொல்லுகிறார்கள். அதில் ஒரு சட்டம் இந்தியாவிலே இயற்றப்பட்டது என்பதை அவர்கள் மறந்துவிட்டிருக்கிறார்கள். அப்பொழுது இவ்வளவு காலமாக நிலுவையில் இருக்கின்ற குற்றப்பத்திரிகைகள், வழக்குகள் என்ன ஆகப் போகிறது என்ற கேள்வியும் எழுகிறது. இங்கே நாம் யோசிக்க வேண்டிய விஷயமெல்லாம், இந்த தேசத்திற்கு எதிராக, தேசத்தின் மக்களுக்கு எதிராக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நாக்பூர் தலைமையகம் குறிப்பாக தமிழை, தமிழ் மொழியை எப்படியெல்லாம் சீர்குலைக்க முடியும், அவமதிக்க முடியும், நீர்த்து போக வைக்க முடியும் என்று முயற்சி செய்தார்கள். அது முடியவில்லை. நீட் என்ற தேர்வை சங்கல்ப் இயக்கம் மூலமாக கொண்டு வந்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து அதற்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து தான் இந்த தீப்பொறி தேசம் முழுவதும் பறைந்திரு பறந்திருக்கிறது. இப்பொழுது நீட் என்பது எவ்வளவு பெரிய மாணவ மாணவிகளுக்கு எதிரான சட்டம், எதிரான கொள்கை, எதிரான கோட்பாடுகள் அதில் அடங்கியிருக்கின்றன. கிராமப்புற மாணவர்கள் இதில் வெற்றி பெற முடியுமா? கிராமப்புற மாணவர்கள் இதில் கலந்து கொள்ள முடியுமா? போட்டியாளர்களாக வர முடியுமா என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. அதே போன்று இப்பொழுது என்டிஏ என்ற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்திய தேர்வில் எவ்வளவு பெரிய குளறுபடிகள் இப்பொழுது india முழுவதும் தமிழ்நாட்டில் இருந்து புறப்பட்ட இந்த குரல் எல்லா மாநிலங்களிலும் போராட்டமாக வெடிக்க தொடங்கியிருக்கிறது. அதே போன்று இந்த மூன்று புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக இன்று நீங்கள் போராட்டத்தை துவக்கி இருக்கிறீர்கள். இது தேசம் முழுவதும் பரவி இதற்கும் ஒரு விடிவு ஏற்படும், வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். இந்த போராட்ட போராளிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்கு சட்டங்களை திருத்த வேண்டும்? ஆர் எஸ் எஸ் உடைய செயலாக்கம் திட்டங்கள் என்ன? இந்த தேசத்தில் எது எதெல்லாம் ஜனநாயகமாக இருக்கிறதோ அந்த ஜனநாயகத்தை சீர்குலைத்து அவர்களுடைய ஆட்சி, ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு அதிபர், ஒரு மொழி, ஒரு கொடி, கொடி காவி கொடி, அதிபர் modi. இந்த தேசம் ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் நாக்பூரில் தலைமையகத்தை மாற்ற வேண்டும். இதையெல்லாம் இந்திய தேச மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள், புறந்தள்ளி இருக்கிறார்கள். அதுதான் கடந்த நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கும் தமிழ்நாடு தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறது. இந்த தேசத்தில் எந்த மாநிலத்திலும் நம்முடைய india கூட்டணி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வெற்றி பெறவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறது. எப்படி வெற்றி பெற்றது? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் திட்டத்தை தீட்டிவிட்டு நிதியை ஒதுக்கிட்டு செல்லவில்லை. திட்டத்தை தீட்டினாலும் நிதியை ஒதுக்கினாலும் அந்த பணிகள் எப்படி நடக்கிறது என்று அவருடைய மேலா மேலாண்மை பார்வையில் அது முடித்து வைக்கப்பட்டு இருக்கிறது. மக்கள் பயனாளிகளாக மாறியிருக்கிறார்கள். மக்கள் பயனாளிகளாக மாறியதால் நூறு சதவிகிதம் india கூட்டணிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு வாக்களிப்போம் என்று வாக்களித்தார்கள். அதுதான் நாற்பதுக்கு நாற்பது எல்லாம் நமது என்று நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி நடக்கும் பொழுதுதான் ஒரு சில தீய சக்திகள், எதிர்க்கட்சி என்று சொல்லிக் கொள்ளுபவர்கள் மலிவான அரசியலில் இறங்கி தினம் தினம் ஆட்சிக்கு எதிராக ஏதாவது ஒரு கேள்வியை கேட்கலாமா, பிரச்சனையை எழுப்பலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடித்து மக்கள் நியாயத்தின் பக்கம் நிற்பார்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்திற்கு காலையில் எங்களுடைய தலைவர் rahul gandhi அவர்கள் ஒரு சம்பவத்தை விஷயமாக பேசும் பொழுது இதை குறிப்பிட்டார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் வலிமையாக இந்த போராட்டத்தை எடுக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இந்த போராட்டத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும், தொடர்ந்து நீங்கள் இந்த போராட்டத்தில் இறங்க வேண்டும். என்னை கூட திருச்சியில் நடக்கின்ற போராட்டத்திற்கு அழைப்பு வந்திருக்கிறது, என்னுடைய சார்பாக நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், ஏறக்குறைய பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் இதில் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்ற செய்தியும் சொன்னார்கள். பொது உடைமை கட்சியை சார்ந்த தோழர் முத்தரசன், தோழர் பாலகிருஷ்ணன், நாங்கள் எல்லாம் அதில் கலந்து கொள்ள இருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டம் என்பது தேசத்திற்கு தேவையான போராட்டம், மக்களை பாதுகாக்கின்ற போராட்டம். காவல்துறையிடம் ஏற்கனவே பல அதிகாரங்கள் மாட்டிக்கொண்டு ஊப்பா போன்ற சட்டங்களால் போராளிகளையும் பத்திரிகையாளர்களையும் ஊடகவியலாளர்களையும் சிறைபிடிக்கிறார்கள்.
இந்த சட்டம் வந்தால் இன்னொரு பரிணாம வளர்ச்சி அதிகாரங்களை காவல்துறைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், கட்டுப்பாடு இல்லாமல் போய்விடும். தடாவை எதிர்த்தோம், போட்டாவை எடுத்தோம், உப்பாவை எடுத்தோம். இப்பொழுது இந்த மூன்று கொடூர சட்டத்தையும் நாம் எதிர்த்திருக்கிறோம், இதிலும் வெற்றி பெறுவோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை தலைவர் பெருமக்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவிக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி பெறும். இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு உங்களோடு காங்கிரஸ் பேரியக்கம் தோளோடு தோள் நின்ற இந்த போராட்ட களத்திலே நாங்கள் நிற்போம் என்று வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.